விஐபி வாய்ஸ் இன் போலீஸ் இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல் அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள் அப்புறம் இந்த ஹோம்கார்டு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்திருந்த வழக்கு குறித்து அதில் பெருசாக எனக்கு உங்களுக்கு அந்த சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு சொல்லக்கூடிய தகவல் எதுவும் இல்லை அப்படின்றதுனால தான் கொஞ்சம் அது தாமதம் ஆனால் அந்த வழக்கு வந்துருந்துச்சு கடந்த இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாந்தேதி உச்ச நீதிமன்றம் நீதிமன்றம் கோர்ட்டு ஹாலில் நாலா நம்பர் கோர்ட்டில் ஐட்ட நம்பர் நாற்பத்தி ரெண்டு அது வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு சூரியகாந்த் ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு உஜ்ஜல் புயால் அவங்க ரெண்டு பேர் முன்னிலையில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு பெடிஷனர் தரப்பு வந்து இந்த பெடிஷனர் தரப்புனால் இவங்க ஏன் ஸ்டேட் ஹோம் கார்டு வெல்ஃபேர் அசோசியேஷன் தமிழ்நாடு யூனிட் அதனுடைய தரப்பில் அவர் அட்வொகேட்டு திரு ரஞ்சன் குமார் துபே அவர் ஆஜராகிருந்தாங்க ரெஸ்பாண்ட் தரப்பு ரெஸ்பாண்ட் தரப்புனால் கவர்மெண்ட் சைடு ஏன்னா இதில் மொத்தம் ரெஸ்பாண்ட்டுக்கு இருபத்தி ஏழு பேர் காமிச்சிருப்பாங்க பதினான்கு வரைக்கும் ஒன்று டு பதினாலு வரைக்கும் இருக்கக்கூடியது அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க செக்ரட்டரி டு கவர்மெண்ட்டு டிஜிபி அடிஷ்னல் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் இந்த மாதிரி வருவாங்க அந்த ரெஸ்பாண்ட் தரப்புக்கு அட்வொகேட்டு திரு சபரீசு சுப்ரமணியன் அண்டு ஃபைவ் அதர்ஸ் அவங்க ஆஜரானாங்க ரெஸ்பாண்ட் தரப்பில் ஒரு நான்கு வாரம் டைம் கேட்டாங்க கவுண்டர் ஃபைல் பண்ணுறதுக்காக ஆனால் ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் தான் இது முடிவு செய்யப்பட்டது ஏன்னால் அவ்வளோதான் தான் இந்த விசாரணைக்கு எடுத்துக்கிட்டது ஏன்னா பெருசாக டிபேட் கிடையாது ரெண்டு பக்கம் வந்து பெரிய ஆர்குமெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது அவங்க எந்திரிச்சாங்க நான்கு வாரம் டைம் கேட்டாங்க கோர்ட்டு அட்மிட் பண்ணிக்கிடுச்சு வேற யாராச்சும் இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகுறதுனால் ஒரு ரெண்டு வாரத்தில் இன்க்ளூட் ஆகி கட்டட்டுன்னுட்டாங்க ஆனால் அது தனி நான்கு வாரம் டைம் கேட்டாங்கல்ல அட்மிட் பண்ண உடனேயே அப்படியே டேட் போட்டாங்க பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனால் நான்கு வாரம்னா பத்தாவது மாதம் தானே சார் வரும்லாம் கேட்காதீங்க கோர்ட்டு அவங்க கேட்ட டயத்தை அட்மிட் பண்ணிவிட்டு கோர்ட்டு ஒரு டேட்டு போடும் அந்த டேட் வந்து பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோதான் இதில் தெரிஞ்சுக்குங்க ஆனால் இப்போயும் கூட அந்த பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவர்மெண்ட் சைடு ஒரு கவுண்ட்ரு தான் போடுவாங்க நாங்கள் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கோம் இவங்க அறுபத்தி அஞ்சு ரூபா வந்து அந்த அளவுக்கான ஒரு ரெமனரேஷனில் தான் இருந்தாங்க அது அப்புறம் நூற்றி ஐம்பது ஆக்கணும் அப்புறம் இப்போ வந்து ஐநூற்றி அறுபது வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் எதா சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க ஆனால் அதனால் ஹோம்கார்டினுடைய வெல்ஃபேர் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியிலேயே இப்போ வந்து இப்போ ஆயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் நினைக்கிறேன் ஆனால் அன்றைக்கி கூட ஒரு செய்தி பார்த்தேன் போட்டிருக்கேன் பாருங்கள் ஏன்னால் அந்தளவுக்கு இப்போ போட்டிருக்காங்க நாள் எத்தனை நாள் அங்கே கொடுக்குறாங்கன்னு தெரியல ம் இங்கே வெறுமனே வந்து அஞ்சு நாளைக்கு தான் கொடுக்குறாங்க ஏன்னா காலவுட்டு வந்து அஞ்சு அஞ்சு காலவுட்டு காலவுட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க அப்படின்னு ஒன்று இப்போ என்ன பண்ணிட்டாங்க விட்டு பத்து காலவுட் ஆக்கி இதை வந்து இரநூத்தி எண்பது நாள் ஆக்கிட்டாங்க ஏன்னா நாலு மணி நேரம் ஒரு காலவுட்டு இப்படித்தான் வந்து க கவர்மெண்ட்டு எந்த வகையிலடா வந்து அந்த தொழிலாளர் எம்ப்ளாயிஸு அந்த பாதிக்கப்பட்டவன் ஏழைப்பட்டவன் எளிமைப்பட்டவன் வாய் பேச முடியாதவன் ச குரல் கொடுக்க முடியாதவன் இவர்களை எந்தெந்த வகையிலெல்லாம் நசுக்க முடியும் அப்படித்தான் பார்க்கும் அதுதான் அரசாங்கம் ஆனால் அதை பேசவே முடியாத அளவுக்கு போட்டால் அமுக்கம் அதுதான் அரசாங்கம் ஆனால் இந்த திமுக திமுக கவர்மெண்ட் அதிமுக கவர்மெண்ட் அதுக்குள்ளே போல ஆனால் நீங்கள் இதுதானே மாறி மாறி ஐம்பது வருஷமாக இந்த ரெண்டு கட்சி தானே வருது அப்போ எது அரசாங்கம்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான் பொறுப்பு ஏன்னா அதனால் அந்த செய்யணும் அவர்களுடைய வாழ்வாதாரம் கேட்கக்கூடிய அவர்களது கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயம் என்ன அப்படின்னு உணராது நாங்கள் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படியே சொல்லி ஒலட்டிக்கிட்டு இருக்கிறதான் பார்க்க இப்பையும் அதன் பேரில் வந்து அந்த நான்கு வாரம் டயத்துக்குள்ள ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க அவ்வளோ பெருசாக சாதகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்ல முடியாது நம்ம தரப்பில் உடனே வந்து இப்போ தீர்ப்பு சொல்லி நீங்கள் எல்லாத்தையும் அப்படியே வந்து டாப்புக்கு கோன் போகிற மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது அப்புறம் தவிர இது எனக்கு தகவல் கொடுக்கும் பொழுதே அந்த சதர்ன் ஸ்டேட் ஹோம் கார்டு வெல்ஃபேர் அசோசியேஷன் அவர்களே வந்து கொஞ்சம் நிதி பற்றாக்குறையில் கொஞ்சம் தள்ளாடுவதாக கேள்விப்பட்டேன் அது என்னமோ பார்த்துக்குங்க நீங்கள் உங்களுக்குள்ளே கலந்து பே அது எப்படி அதற்கு அந்த நிதியளிப்பு கொடுக்குறதுன்னு ஏன்னா உங்களுக்கான அந்த பெட்டிஷன் தரப்பு அட்வொகேட் வந்து திரு ரஞ்சன்குமார் துபே அவருக்கான ஃபீஸே பா பாக்கி இருக்குது சார் அப்படின்ற மாதிரி எனக்கு தகவல் சொன்னாங்க ஆனால் அது எப்படின்றதையும் பார்த்துக்குங்க ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுன்னு அது ஒரு ஒரு அதிகப்படியான செலவினத்துக்கு உள்ளாகக்கூடிய ஒரு வழக்கு தான் பட் இருந்தாலும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த டீம் இருக்காங்கல்ல இதில் வந்து இந்த பதினாலு பேர் அரசு தரப்பிலானது போக அந்த பதினஞ்சு அந்தோணி தாசுன்னு ஆரம்பிக்கும் அதிலேருந்து இருபத்தேழு பேர் வந்து

ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையே சுப்ரீம் கோர்ட் வந்து ஹிமாச்சல் ஹோம் கார்டு சம்மந்தமாக ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்கு அவங்களுக்கான வாழ்வாதாரம் அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த காவலர்களுக்கு உரிய சம்பளம் படி என்னவோ அதற்கு அந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு போட்டிருக்கு அதன் அடிப்படையில் தான் இவங்க வந்து இந்த அந்தோனிதாஸ் அண்ட் அதர்ஸ் அவங்க வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பல வகையில் பெட்டிஷன் கொடுக்குறாங்க பல வகையில் கேட்குறாங்க அந்த வழக்கு தொடர்ந்துக்கிட்டு வர்றாங்க அப்புறம் இடையில் கூட வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பிஜேபி லீடர் அண்ணாமலை ஒரு வழக்கு போட்டிருந்தார் ஏன்னா அப்பையும் வந்து க கவர்மெண்ட் அந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணும் பொழுது நாங்கள் இதை செஞ்சிருக்கோம் செஞ்சிருக்கோம் அப்படின்னாலே சரி ஹோம் கார்டுனுடைய நலன் பார்த்துக்கிடக்கூடிய அளவுக்கு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி வழக்கு முடித்து வைக்கப்பட்டது அதில் ஒன்றும் பெருசாக உத்தரவுலாம் போடல இவங்க ஏதோ ஹோம் கார்டு செய்கிறாங்க அரசு ஹோம் கார்டுக்கு ஏதோ செய்கிறாங்க போகலான்னு சொல்லி நீதிமன்றத்தை ஏன்னா நம்ப வச்சு ஏதோ ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவாங்க அதுதான் நடக்கும் இதில் இப்போ கூட இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர்கள் இருக்காங்கல்ல டிரைவர் கண்டக்டர் மற்ற அந்த எம்ப்ளாயீஸ் அவர்கள் அந்த ஓய்வு பெற்றதற்கு பிறகு அவர்களுக்கான பென்ஷனு குறைந்தபட்ச பென்ஷனு அதிகபட்ச பென்ஷனு அப்புறம் டிஏ அப்புறம் அவர்களுக்கான கிராஜுவட்டி இதுகள்லாம் வந்து சரியாக வழங்கப்படலை அப்படின்னு சொல்லி அப்போக்கப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஓய்வூதியர்கள் போக்குவரத்து ஓய்வூதியர்கள் வந்து எதேன்னு போராட்டம் அமைச்சரை சந்திக்கிறது எல்லாம் பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்காங்க அது என்னென்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம் சார்பாக வந்து அவங்க ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க அது என்ன அதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து டிஏ கிடைக்கல ஏன்னா டிஏ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி அரசு ஒரு ஜிஓ ஒன்று போட்டுச்சு அந்த ஜிஓவை ரத்து பண்ண சொல்லி இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க ஏன்னா அந்த ஓய்வூதியர் சங்கம் சார்பாக ஜிோ ரத்தம் ஆயிடுச்சு ரத்தம் ஆனதை வச்சு அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கே போய் வந்து அந்த தலைமை செயலாளர் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் அவங்களெல்லாம் போய் சங்க நிர்வாகிகள் சந்திக்கிறாங்க ஐயா இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வாங்கியிருக்கேன் ஹைகோர்ட்டில் அந்த நீங்கள் போட்ட ஜிவோ ரத்தம் ஆயிருக்குது அதனால் வந்து எங்களுக்கான அகவிலைப்படி மற்ற அந்த குறைந்தபட்ச ஓய்வூதியம் இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க அப்போ என்ன பண்ணுறாங்க அந்த மே நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக கவர்மெண்ட்டு இரண்டு மேல்முறையீட்டு மனுக்களை தாக்கல் பண்ணுது மேல் முறையீட்டு மனுக்களை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி அது உடனே பட்டியலிடப்படுவதற்கு ஏற்பாடு பண்ணணும்ல அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை சும்மா ஒரு ஃபைலிங் ரெண்டு இதை போட்டிருக்கு இப்போ நாங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்கோம்ல எங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கல என்ன சொல்கிறாங்க ஏங்க அது கோர்ட்டில் வந்து அப்பீல் பெண்டிங்கில் இருக்குது நாங்கள் இந்த இதில் முடிவெடுக்க முடியாதுன்னு இப்போ என்ன வந்து அப்பீல் பெண்டிங்கு கவர்மெண்ட் எதுவும் அர்ஜி பண்ணுதா கிடக்கா பெண்டிங் அது வருஷ கணக்காக கிடக்கும் ஹைகோர்ட்டில் ஏன்னா மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி அழுத்து போகணும் வராது ஏன்னா ஏன்னா அவ்வளோ அர்ஜென்சி கவர்மெண்ட்டுக்கு இருக்காதுல்ல அதனால் வந்து கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்பீல் பெண்டிங்கு அவ்வளோதான் இப்போ என்ன பண்ணாங்க அகவிலைப்படி உயர்வை உயர்வு வழக்கை விரைவுபடுத்த கோரி யார் இந்த சங்கத்து சார்பாக அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் சங்கம் இருக்காங்க பாருங்கள் அவங்க சார்பாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட பதிவு அஞ்சல் அனுப்பப்பட்டிருக்கு இது நீதிமன்றத்தில் கூட அது வந்து பெண்டிங் கிடையாது உயர் நீதிமன்றத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் அது பெண்டிங் இருக்குது இருந்தாலும் நீங்கள் ஒரு அறிவுரை விடுங்க இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இல்லைங்க அப்படின்னு அதை பற்றிலாம் அரசு கேட்குற கிடையாது அண்ணா ஒரு கவர்மெண்ட்டு ஒரு அவங்ககிட்ட வேலை பார்த்தவங்க அறுபது ஒரு வேளை வந்து அறுபது வயதுக்கு மேலானவர் ஆனவர் தானே ஓய்வூதியரு ஏன்னா எவ்வளோ நாளைக்கு போராட போகிறாங்க ஒரு வேளை செத்துருவாங்க அப்படின்னு சொல்லி முடிவு தான் என்னன்னு தெரியல அப்படி தான் வந்து அரசாங்கத்தினுடைய கணக்கு ஒவ்வொரு அதிகாரிகள் இந்த அமைச்சர்னாலும் சரி சரி அந்த அமைச்சர்னாலும் சரி எத்தனை நூறு கோடி இரநூறு கோடி ஊழல் வழக்கு அதை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க இவ்வளோ கோடி எப்படா அடிக்கிறாங்க தெரியாது ஆனால் சரி சாதாரண மக்களுக்கு கொடுக்கக்கூடியது ஒரு ஐநூற்றி அறுபது ரூபா கார்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஆளு எப்படா அஞ்சு நாள் வேலையில் வந்து எப்படி குடும்பம் நடத்த முடியும் அந்த சிந்தனையே இருக்காது நீதிமன்றத்துக்கு போகிறனாலும் நீதிமன்றத்துக்கு ஏதேனும் சால்ஜாப் சொல்கிறது இது மாதிரி தான் இருக்கும் ஆனால் இது மாதிரி தான் இருக்கு இப்போயும் கூட அந்த பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வழக்கு வருது என்ன அதுன்னு சொல்லி தெரியாது ஏன்னா அதுதான் சொல்கிறேன் ஏற்கனவே வந்து பெண்டிங் இருக்கக்கூடியதுக்கு இப்போ இப்போ இவங்களா பதிவு தவால்னா அப்படி போடலாமா இந்த போடுறாப்பில் இருக்குது நீதிமன்ற நடவடிக்கையில் நேராக உச்ச நீதிமன்றத்துக்கு அவருக்கே வந்து தலைமை நீதிபதிக்கே அனுப்புறாங்க இது மாதிரி நடைமுறை இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு எழுதுகிறேன் வேறு என்ன செய்கிறது ஒரு உரிமை குரலை கேட்குறதுக்கு வேற வழியே இல்லை கோர்ட்டுக்கு வந்துவிட்டான் அங்கேயே வந்து வழி இல்லை எல்லா பக்கமும் அடைக்கப்படுது என்ன செய்கிறது தெரியல அப்படின்ற அடிப்படையில் ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு வைங்க அதனால் இது தெரிஞ்சுக்குங்க திரும்ப திரும்ப போராட்டம் திரும்ப திரும்ப அதை கேட்கறது இதன் மூலந்தே சாதிக்க முடியும் ஆனால் அதனால் லேசாக ஒன்று சொன்னோன்னே நீங்கள் பதட்ட மடைகிறது அதுலேயும் சாதிக்க முடியாது உங்களுக்கு வளர்க்குறீங்க நல்லா வளர்க்குறீங்க சுப்ரீம் கோர்ட் பிடிச்சிருக்கீங்க ஆனால் அவர் தொடர்ந்து இது பண்ணுறாரு பார்ப்போம் அந்த பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இவங்க என்ன ஃபைல் பண்ணுறாங்க அதில் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு அது போக அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய அழுத்தம் வச்சுக்கிட்டே இருக்கணும் நீ தேர்தல் வரப்போதில்லை இந்த அரசாங்கம் ஏற்கனவே சொன்னது தானே நம்ம அந்த அவங்களுடைய தேர்தல் அறிக்கை முந்நூற்றி தொண்ணூறில் சொல்லியிருக்கீங்க வேலை நாளைக்கு உயர்வு படுத்துறோம்னு சொல்லி சொன்னீங்க ப படுத்தலை அப்படின்னு சொல்லி ஹோம்கார்டுக்கான ஒரே ஒரு இடத்துல மட்டும் வருதுன்னு சொல்லி நம்ம சுற்றி சுட்டி காட்டணும்ல அதெல்லாம் சொல்லுவான் திரும்ப தேர்தல் வரும்போது எல்லாரையும் எல்லார் மீதுமே வந்து மிகுந்த கருணையோடும் மிகுந்த தாயன்போடும் நம்மளை இப்போ காப்பத காப்பதற்கே வந்து அப்படியே ரட்சகன் மாதிரியே எல்லாம் சொல்லுவாங்க என்ன சொல்கிறாங்கன்னு அந்த டயத்தில் ஏதாச்சும் ஆகுதான்னு சொல்லி பார்ப்போம் அதுதான் இதில் செய்யக்கூடிய வேலையை தவிர வேற தொடர்ந்து இந்த மாதிரியான போராட்டம் நீதிமன்ற அணுகுமுறை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் பார்ப்போம் இதை வந்து இதில் என்னென்னா உடனே இருபதாம் தேதி வந்தோடனே அப்படியே தானே இருபத்தி ஒன்றாம் தேதியை பகிர்ந்துக்கிறதுக்கு இதில் என்னப்பா பெரிய சந்தோஷமான தகவல் இருக்கு நானே மனம் வெதும்பி போன நிலையில்தான் இப்பயும் பேசிக்கிட்டு இருக்கேன் ஆனால் அதனால் அது பாருங்கள் பார்ப்போம் தொடர்ந்து வந்து அரசாங்கத்தினுடைய கதவுகளை தட்டுவோம் ஏன்னால் காதுகளுக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னும் உரத்த குரலில் சங்கு ஊதுவோம் பார்ப்போம் அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்பேன் அப்புறம் இந்த நம்ம காவல்துறை சம்மந்தமாகவும் நிறையா கேட்டிருந்தீங்க இந்த டிஏ வரலைன்னு சொல்லி அதுவும் வரலை ஆமா அடுத்த பதிவு ஸ்பெஷலா அதுக்கு போடுவான் அப்புறம் இந்த நேற்றைக்கு ரிசல்ட் வந்திருக்குல்ல அது குறித்து நிறையா கேட்டிருந்தீங்க ஆனால் இந்த டூ செவன் த்ரீ தேர்ட்டி செவன் திருநாட்பூர் அதெல்லாம் பெரிய வழக்கு கிடையாது வழக்கை மறைக்காதீங்க அவ்வளோதான் நான் சொல்றது எந்த வழக்கையும் மறைக்காதீங்க ஹெல்மெட்டு கேஸு அப்புறம் இந்த ட்ரங்க் அண்ட் அதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது ஏன்னா என்னமோ கட்டியிருந்தீங்க அப்படின்னா ட்ரங்க் அண்ட் டிரைவிங்க அபராதம் கட்டிட்டு வர்றவங்க இதுக்குள்ளேலாம் வந்து மறுபடியும் பெரிய ட்ரங்க் ஆட் ஆகிடாதீங்க ஏன்னா கட்டியிருந்தீங்கன்னா அதோட தொலைஞ்சு போச்சு இனிமேல் காவல்துறையில் நல் ஒழுக்கத்தோடுதான் இருப்போம் அப்படின்ற உள்ளுக்குள்ளே ஒரு சபதம் ஏற்றுக்கிட்டு வாங்க அதெல்லாம் அதெல்லாம் கேட்டிருந்தாங்க உள்ள அதனால அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை நான் அப்புறம் அடுத்தடுத்து அதில் சொல்ல வேண்டியது இருந்துச்சுன்னா சொல்கிறேன் வேற நல்ல பதிவில் பார்ப்போம் நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம்